So hello guys, welcome back to Engineering Designs Tamil. So நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்திருந்தோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய ஒர்க் போயிட்டு இருந்தனால நம்மளால் வீடியோ கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியலை. ஸோ இனிமேல் அப்படி இருக்காது, நம்ம கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நம்ம கடைசியாக லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ரெக்டாங்கிள், சாம்ஃபர், ஃபில்லட் அப்படின்ற அந்த மூணு கமெண்ட் பார்த்துருந்தோம். இந்த மூணு கமெண்ட்குள்ளேயும் நம்ம வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ அது எல்லாத்தையும் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். நீங்கள் மறுபடியும் வீடியோ பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அது எல்லா கமெண்ட்டையும் வந்து ரீஒர்க் பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கான கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸ்ப்ளோட் அப்படின்ற ஒரு கமெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ அந்த எக்ஸ்ப்ளோடோட யூசேஜ் என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிட்டேன். இதை நான் இப்போ செலக்ட் பண்ணும்பொழுது நமக்கு ஒரே பார்ட்டாக செலக்ட் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி ஒரே பார்ட்டாக இருக்கக்கூடியதை நம்ம தனித்தனியாக பிரிக்க முடியும். அதாவது இது ஒரு லைனாகவும், இது ஒரு லைனாகவும், இது ஒரு லைனாகவும், இது ஒரு லைனாகவும் பிரிக்க முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ இது யூசேஜை பொறுத்து மாறும். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸ்ப்ளோடோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா X enter. So X enter அப்படின்ற டைப் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பாரில் நமக்கு வந்து செலக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு டூல் காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கமெண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணும்போது சிங்கிள் சிங்கிளாக செலக்ட் ஆகும் இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த எக்ஸ்ப்ளோடோட யூசேஜ். ஸோ இப்போ நான் வந்து இந்த கமெண்ட் வந்து நான் லென்த்தியாக நடத்தியிருப்பேன். அதாவது ஃபஸ்ட் நம்ம வந்து எக்ஸ் என்டர் டைப் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் அந்த கமெண்ட் க்ரியேட் ஆகுது. ஓகேவா? ஸோ இதே இதை சிம்பிளியாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்னா, ஸோ மறுபடியும் நான் அகைன் ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுறேன். இந்த ரெக்டாங்கிளை ட்ரா பண்ண பிறகு இதை நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது கமெண்ட் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ் என்டர் அப்படின்றத டைப் பண்ணுறேன். எக்ஸ்ப்ளோடோட ஷார்ட்கட் டைப் பண்ண பிறகு பார்த்தோம்னா அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும். அதாவது நம்ம கமெண்ட் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்டர் ப்ரெஸ் பண்ணுற அந்த ஒரு ஃபீல் இருக்காது, நம்ம சீக்கிரமாக முடித்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபாஸ்டஸ்டான மெத்தட். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து எக்ஸ்ப்ளோட் கமெண்ட் ஷார்ட்கட் கற்றுக்கிட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ப்ளோட் ஆகிருக்கு. ஓகே, இப்போ நமக்கு இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோட் ஆகிருக்குல்ல, இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோட் ஆகிருக்கிறத நம்ம மறுபடியும் ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, ஜாயின்னு அதுக்கு ஒரு கமாண்ட் இருக்குது. ஸோ ஜாயிண்ட்டோட கமாண்ட் வந்து ஜே என்டர். ஓகேவா? ஸோ ஜே என்டர் அப்படின்றத டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாயின் கமாண்ட் ஓப்பன் ஆயிரும். இதில் நீங்கள் மல்டிபிள் ஆப்ஜெக்டை நீங்கள் வந்து இது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இப்படி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த கமாண்ட் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேவா? அதாவது இந்த பார்ட் வந்து ஜாயிண்ட் ஆகும், எக்ஸ்ப்ளோர் பண்ண பார்ட் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேவா?
ஸோ இதான் வந்து இந்த ரெண்டு கமாண்டோட ஷார்ட்கட். ஸோ இந்த கமாண்ட் எல்லாமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் யூசேஜ் வந்து நிறைய இடத்துல இருக்கும். ஓகேவா? அதனால இந்த கமாண்ட்ஸ்லாம் தெளிவாக கற்று வச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலி லைன் அப்படின்ற ஒரு கமாண்ட் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பாலி லைன் அப்படின்றது என்ன அப்படின்னா நார்மல் லைன் மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னா, இப்போ நார்மல் லைன் எல் என்று கிளிக் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் அப்படி கண்டினியூஸாக ட்ரா பண்ணுறேன். இப்போ ட்ரா பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இது தனி லைனாகவும் இது தனி லைனாகவும் இது தனி லைனாகவும் இருக்கும். ஆனால் அந்த பாலி லைனில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே லைனாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு டிஃப்ரென்ஸே இல்லை. ஸோ அந்த பாலி லைனோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா P L enter. So P L enter அப்படின்றத ப்ரெஸ் பண்ண பிறகு நீங்கள் நார்மலாக எப்படி நீங்கள் லைன் ட்ரா பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் லைனை வந்து கண்டினியூஸாக ட்ரா பண்ணலாம். ஓகேவா? ஸோ ட்ரா பண்ணிட்டு நீங்கள் அந்த லைனை செலக்ட் பண்ணும் பொழுது அது வந்து ஒரே கண்டினியூஸ் லைனாக இருக்கும். ஸோ இதான் அந்த பாலி லைனோட யூசேஜ். ஸோ இது நிறைய இடத்துல நமக்கு வந்து பயன்படும். ஸோ இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் அப்படின்ற ஒரு கமெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, நான் இப்போ ரெண்டு லைன் வரைஞ்சிக்கிறேன், ஒன்று ஹரிசான்டலாகவும் ஒன்று வந்து வெர்டிக்கலாகவும் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ட்ரா பண்ணும்போது இங்கிட்ட என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு கேப்பு ஃபில் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த கேப் வந்து விட்டுருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த கேப் வந்து இந்த லைனை வந்து நான் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த லைனோட ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி இங்கேன்ட்டு நமக்கு தேவைப்படுது பார்த்தீங்களா, அதாவது இங்கே கேப்பாக இருக்கிறது நம்ம இதோட போய் இப்படி வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ எக்ஸ்டெண்டோட ஷார்ட்கட் வந்து E X double enter. So E X double enter press பண்ணிங்க அப்படின்னா எந்த லைனை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணுமோ அந்த லைன்கிட்ட கொண்டு போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம வந்து எங்கே இந்த மாதிரி எண்டை ஒரு எண்டு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோமோ, அதாவது இதோட நமக்கு வந்து முடிஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு லைன் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோமோ இல்லை ஒரு எண்டு இருக்கோ அது வரைக்கும் தான் இந்த கமாண்ட் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இதை நான் வந்து வச்சு ஒரு கிளிக் பண்ணிட்டேன், அந்த லைன் மேலே வச்சு ஒரு கிளிக் பண்ணிட்டேன், இந்த கமாண்ட் வந்து நமக்கு யூஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் இன்னுமே வச்சு நான் கிளிக் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் கிளிக் பண்ண முடியல. இந்த மாதிரி சிம்பிள் காமிக்குது. ஏன் இது மாதிரி காமிக்குது அப்படின்னா இங்கேன்ட்ட ஒரு எண்டு இல்லை நமக்கு. ஓகேவா? ஸோ இதே வந்து எனக்கு இந்த இடத்துல ஒரு எண்டு இருக்குது, நான் இப்போ அகைன் இங்கேன்ட்ட ஒரு லைன் போட்டு இந்த ஒரு எண்டாக நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இப்போ என்னால் அந்த கமாண்ட் வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். ஓகேவா? இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் வந்து நம்ம இன்னும் பண்ணிக்க முடியும். ஸோ இதான் அந்த கமாண்டோட யூசேஜ். இது வந்து ரொம்ப சின்ன கமெண்ட்டாக இருக்கும், ஆனால் நிறைய இடத்துல பயன்படும். அப்போக்கே நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா அப்படின்னா இந்த கமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணணும், எக்ஸ்டெண்ட் அப்படின்ற ஒரு கமெண்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா அரே அப்படின்ற ஒரு கமெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ அந்த அரே அப்படின்ற ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா அதில் மொத்தம் ஒரு மூணு டைப் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளோட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிட்டேன். அரே அப்படின்றதோட ஷார்ட்கட் வந்து என்ன அப்படின்னா A R enter. So A R enter அப்படின்ற ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அரே அப்படின்ற ஒரு டூல் வந்து நமக்கு வந்துடும். ஸோ கமெண்ட் பாரில் பார்த்தீங்கன்னா அரே வந்து செலக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு பண்ண சொல்லும். ஓகேவா? ஸோ எது நம்மளோட ஆப்ஜெக்ட்டோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த அரே அப்படின்றது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணி நம்ம கமெண்ட் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த அரே அப்படின்னா ஒரே ஒரு சோர்ஸ் ஆப்ஜெக்டை வச்சுக்கிட்டு, அதாவது ஒரே ஒரு நம்ம வரைஞ்ச டிராயிங்கை வச்சுக்கிட்டு மல்டிபிள் டைம்ஸ் அதை வந்து நமக்கு தேவையான இடத்துல காப்பி பண்ணுற மாதிரி. ஓகேவா? ஸோ அதுதான் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கமாண்ட் தான் இந்த அரே அப்படின்ற ஒரு கமாண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ நல்லா புரியும். ஓகேவா? ஸோ இது வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க இப்போ. ஸோ அரேன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது கமாண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ண பிறகு இதில் மொத்தம் மூணு டைப் இருக்கும். அதான் நான் அந்த கமாண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து சொன்னேன் மூணு டைப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெக்டாங்குலர், ரெண்டாவது வந்து பேத்து, மூணாவது வந்து போலார் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரெக்டாங்குலர் அப்படின்னா என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டிருக்க இந்த இடத்துல இருக்க ஒரு ரெக்டாங்கிள் வந்து ஒரு கீபோர்டில் இருக்கக்கூடிய ஒரு பட்டன் வச்சுக்கோங்க, அதாவது ஒரு கண்ட்ரோல் பட்டன் வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஷேப்பில் நமக்கு எத்தனை பட்டன் இருக்குது? ஸோ ரெக்டாங்கிள் ஷேப்லேயே இருக்கா பார்க்குறதுக்கு? அதே மாதிரியே ரெக்டாங்கிள் ஷேப்லேயே ஒரு ஆப்ஜெக்டை நம்ம வந்து மல்டிபிள் டைம்ஸ் காப்பி பண்ணணும் அப்படின்னா இந்த ஷார்ட்கட் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஓகேவா? ஸோ ரெக்டாங்குலர் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அது அப்படியே ரெக்டாங்கிள் ஷேப்பில் நமக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் காப்பி ஆயிருக்கா? ஸோ அந்த மல்டிபிள் டைம்ஸ் காப்பி ஆயிருக்கிறது உங்களுக்கு இவ்வளோ ஆப்ஜெக்ட் தான் காப்பி ஆகணும், அதுவும் இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் காப்பி ஆகணும், இத்தனை காலம் வேணும், இத்தனை ரோ வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னா, மேலே இங்கே ஒரு டேப்பில் பார்த்தீங்கன்னா காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா ரோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. காலம் அப்படின்னா வந்து நமக்கு வெர்டிக்கலாக இருக்கக்கூடியது காலம். ஓகேவா? ரோ அப்படின்னா நமக்கு வந்து ஹரிசானலாக இருக்கக்கூடியது ரோ. ஓகேவா? இதிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து நம்பர் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஃபோரு, இங்கே வந்து த்ரீ. ஃபோர் காலம்னா இங்கே ஃபோர் காலம் இருக்குது, த்ரீ ரோனா த்ரீ ரோ இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிட்வீன் டிஸ்டன்ஸ்னு சொல்லியிருக்கும். ஸோ பிட்வீன் டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளை பார்த்தீங்களா, இந்த இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களா அந்த ஐக்கான், இது பார்த்தீங்கன்னா இதோட எண்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல உள்ள எண்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த எண்டில் ஆரம்பித்து இந்த எண்டு வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் பிட்வீன் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதில். ஓகே, இப்போ இதில் போய்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ வேல்யூ டைப் பண்ணுறீங்களோ அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி அந்த பிட்வீன் டிஸ்டன்ஸ் வந்து மாறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அந்த பிட்வீன் டிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கா அந்த இடத்துல. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒன் ஃபிஃப்டி அப்படின்றத பிட்வீன் டிஸ்டன்ஸாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கேருந்து இங்கே வரைக்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது எனக்கு பிட்வீன் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் டோட்டல் டிஸ்டன்ஸ்னு கீழே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து அதோட கடைசி லாஸ்ட் வரைக்கும், அதாவது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா இந்த லாஸ்ட்டில், அதாவது இந்த ஸ்டார்ட் பாயிண்ட்டு இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டில் ஆரம்பித்து இதோட இந்த எண்டு வரைக்கும். ஸோ இதுதான் டோட்டல் டிஸ்டன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஐக்கானை பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட டைமென்ஷன் வந்து எதுலேருந்து எது வரைக்கும் எடுத்திருக்கு அப்படின்றத பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் இந்த பிட்வீன் டிஸ்டன்ஸில் உள்ள ரோ அண்டு டோட்டல் டிஸ்டன்ஸ். ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே கான்செப்ட் படி தான் இயங்குது. ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், காலம் அப்படின்றது வந்து நமக்கு வெர்டிக்கலாக இருக்கக்கூடியது காலம், ரோ அப்படின்றது ஹரிசாண்டலாக இருக்கக்கூடியது. ஸோ இதில் எத்தனை காலம் வேணும் அப்படின்றதுக்கு நீங்கள் அத்தனை நம்பர் டைப் பண்ணால் போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு அஞ்சு காலம் வேணும் அப்படின்னா அஞ்சுன்னு டைப் பண்ணிவிட்டு நம்ம கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அஞ்சு டைப் ஆயிரும். அதாவது அஞ்சு காலம் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ நான் வந்து எனக்கு அஞ்சு ரோ வேணும் அப்படின்னா அஞ்சுன்னு டைப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அஞ்சு ரோ வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த கமாண்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு வந்து இப்போ மைனஸில் வேணும், இப்போ வந்து எனக்கு ப்ளஸில் மேலே போயிட்டுருக்கு, இப்போ எனக்கு மைனஸில் கீழே வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் போய்ட்டு மைனஸில் வேல்யூ கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நான் இங்கே பிட்வீன் டிஸ்டன்ஸ் காலமில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மைனஸ்ன்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுறேன். எனக்கு அப்படியே என்னாச்சு, ஆப்போசிட்டாக வந்துடுது. ஓகேவா? இதே வந்து நான் பிட்வீன் டிஸ்டன்ஸ் ரோவில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மைனஸில் டைப் பண்ணுறேன். இது பிட்வீன் டிஸ்டன்ஸ் தான் டைப் பண்ணணும் அப்படின்றது கிடையாது, நீங்கள் டோட்டல் டிஸ்டன்ஸ்லையும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ டைப் பண்ணி நான் என்ட்ரு பண்ணும்போது அப்படியே எனக்கு வந்து கீழே வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி நம்ம கமாண்ட் வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதில் ப்ராப்பர்ட்டிஸில் அசோசியேட்டிவ் அப்படின்ற ஒரு செட்டிங்ஸ் வந்து நமக்கு வந்து எனேபிள்லேயே இருக்கும் எப்போதுமே. ஸோ இந்த செட்டிங்ஸ் வந்து எனேபிளில் வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல உள்ள க்ளோஸ் அரே அப்படின்றத கொடுத்து இந்த கமாண்டை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணும்போது, அதாவது நமக்கு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி டோட்டலாக செலக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக செலக்ட் ஆகுறனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நம்ம மறுபடியும் என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரி நம்ம எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ எனக்கு எத்தனை காலம் வேணும், எத்தனை ரோ வேணும் அப்படின்றத நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணால் மறுபடியும் மறுபடியும் எடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதே வந்து இது ஆஃபில் இருக்குது. ஓகேவா? நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுறேன். இப்போ ஏஆர் என்டர் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து ரெக்டாங்கிளை செலக்ட் பண்ணிவிட்டு அசோசியேட்டிவ் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் அரே கொடுக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டும் தனித்தனியாக இருக்கும். அதாவது எல்லாமே நமக்கு என்ன ஆகிடுது அப்படின்னா சிங்கிள் சிங்கிள் ஆப்ஜெக்டாக மாறிடுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து கமாண்ட் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரே கமாண்ட்லேயே வந்து இன்னொரு டைப் இருக்குது, இன்னும் ரெண்டு டைப் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ நான் வந்து ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ அரே ஏஆர் என்டர் அப்படின்னு ட்ரை பண்ணிவிட்டு நமக்கு இதுதான் அரே பண்ணக்கூடிய ஆப்ஜெக்ட். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதில் ரெண்டாவது டைப் என்ன போட்டிருக்கு, பேத் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ பேத் அரே அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். பேத் அப்படின்னா என்னென்னா ஒரு வழி, அதாவது ஒரு டேரக்ஷன்னு சொல்லலாம். ஓகேவா? எந்த டேரக்ஷன் அப்படின்றதுனா இப்போ நான் வந்து இந்த ஆப்ஜெக்ட் எனக்கு வந்து என்ன ஆகணும்னா மல்டிபிள் டைம்ஸ் காப்பி ஆகணும். அதனால அரே கமெண்ட்குள்ளே வந்து பேத் அப்படின்றத நான் வந்து கிளிக் பண்ண போகிறேன். ஓகேவா? பேத் அப்படின்னா என்னென்னா நம்ம எந்த லைன் இது எந்த டேரக்ஷனில் நம்ம வந்து லைன் கிரியேட் பண்ணியிருக்கோமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பேத் எந்த டேரக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா அந்த டேரக்ஷன்லேயே நமக்கு அந்த ஆப்ஜெக்ட் வந்து வரிசையாக நமக்கு வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது காப்பி பண்ணணும், மல்டிபிள் டைம்ஸ் காப்பி பண்ணணும் அப்படின்னா இந்த பேத் அரே அப்படின்றத நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ பேத் அரே அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு எது நமக்கு பேத் கர்வ், அதாவது ஒரு ஒரு கர்வ் லைனாகவும் இருக்கலாம், ஒரு ஆர்க்காகவும் இருக்கலாம், ஒரு லைனாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் அந்த பேத்தோட டேரக்ஷனை நம்ம வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த பேத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ஆப்ஜெக்ட் வந்து க்ரியேட் ஆகும். ஓகேவா? ஸோ நம்ம அந்த லைனை செலக்ட் பண்ணுறேன். எனக்கு என்ன ஆகுதுன்னா அப்படியே கண்டினியூஸாக எனக்கு வந்து அதே ஆப்ஜெக்ட் வந்து காப்பி ஆகுதா? ஸோ இந்த மாதிரி நமக்கு மல்டிபிள் டைம்ஸ் காப்பி ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசேபிளில் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நம்ம வந்து எனேபிள் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஐட்டம்ஸ் கவுண்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு இங்கிட்ட நம்ம வந்து ஐட்டம்ஸ் எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஃபைவ் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஐட்டம்ஸ் கொடுத்தனா எனக்கு ஃபைவ் ஐட்டம்ஸ் வரும். சிக்ஸ் கொடுத்தனா சிக்ஸ் வரும். நம்ம எவ்வளோ வேல்யூ கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வரும். நீங்கள் அதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா பிட்வீன் டிஸ்டன்ஸ் வந்து மாற்றிக்கலாம். ஸோ அங்கே அறையில் என்ன பார்த்தோம், ரெக்டாங்குலர் அரேயில் என்ன பார்த்தோமோ அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த பிட்வீன் டிஸ்டன்ஸ், டோட்டல் டிஸ்டன்ஸ் ரெண்டுமே. ஓகேவா? ரோ முதற்கொண்டு அதே தான், எல்லாமே அதே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதிலே வந்து அசோசியேட்டிவ் அப்படின்ற ஒரு டேப் கொடுத்துருப்பாங்க. அது வந்து டிசேபிளில் தான் இருக்கும் எப்போதுமே. அதை நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஆப்ஜெக்டாக உங்களுக்கு வேணும், மறுபடியும் நீங்கள் வந்து அதை மாடிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் அரே அப்படின்றத கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த அரேயோட யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ மேபி அதிக இடத்துல வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரெக்டாங்குலர் அரே கற்றுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ அது வந்து அதிகமாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பேத் அரே அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஓகே, ஸோ அடுத்த அரே என்ன அப்படின்னா போலார் அரே. ஓகேவா? ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து சர்க்கிளுக்கு மேலே ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த போலார் அரே அப்படின்னா என்னென்னா, இப்போ போலார் அரே இப்போ வந்து போலார் அரே அப்படின்னா அதோட எக்ஸாம்பிள் சொல்ல போனால் என்னென்னா, இப்போ ஒரு பைக் டயரோ இல்லை வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு டயர் வச்சுக்கோங்க. ஒரு டயர் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ரேமு ஸ்போக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஸ்போக்ஸ் கம்பிகள்லாம் இருக்கும்ல, அந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பி இருக்கும். ஓகேவா? ஸோ அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ சொல்ல போனால் இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு லைன் போட்டிருக்கேன், ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த லைன் வந்து நமக்கு சுற்றிலும் கண்டினியூஸாக கண்டினியூஸாக ஒரே லைனாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அதாவது ஒரு லைன் வந்து கண்டினியூஸாக அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை நம்ம க்ரியேட் பண்ணுறது தான் இந்த போலார் அரே. ஓகேவா? ஸோ நார்மலாக அரே ஏஆர் என்ற செலக்ட் பண்ணிவிட்டு எது நமக்கு ஆப்ஜெக்ட்டோ அந்த ஆப்ஜெக்டை சோர்ஸ் ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு இப்போ இந்த ஆப்ஜெக்ட் தான் எனக்கு வந்து காப்பி ஆகணும் அப்படின்னா நான் இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் ப்ரெஸ் பண்ணோன்னு தேர்ட் ஆப்ஷனாக போலார் அரே அப்படின்னு இருக்கா? ஸோ போலார் அப்படின்னா நமக்கு வந்து சுற்றிலும் வராது, அதாவது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மட்டும் கிரியேட் ஆகக்கூடியதான் போலார். இதை வச்சு நம்ம வந்து ரெக்டாங்குலர் மாதிரியோ பேத் மாதிரியோ நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியாது. போலார் அப்படின்னாலே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியை குடிக்கிறது. ஓகேவா? ஸோ போலார் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு எது நமக்கு சென்டர் பாயிண்ட்டோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ண சொல்லுவோம். அதாவது இப்போ நம்ம தான் ஆப்ஜெக்ட் இருக்குது, எனக்கு வந்து இது வந்து என்ன ஆகணும் அப்படின்னா இந்த சர்க்கிளை சுற்றி எனக்கு வரணும். அப்போ இவ்வளோ டிஸ்டன்ஸ் கேப் விட்டு தான் நான் என்ன பண்ண முடியும்னா செலக்ட் பண்ண முடியும் என்னோட சென்டர் பாயிண்ட்டை. ஏன் இவ்வளோ கேப் விட்டு செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இதே டிஸ்டன்ஸ்லாம் இந்த பாயிண்ட்டும் இருக்குது, இதே டிஸ்டன்ஸ்லாம் இந்த பாயிண்ட் இருக்குது, இதே டிஸ்டன்ஸ்லாம் இந்த குவாட்ரண்ட் இருக்குது. அதாவது நாலு குவாட்ரண்ட்டுமே நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நாலு டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ நமக்கு இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. ஓகேவா? ஸோ நான் எதை சென்டர் பாயிண்ட்டாக கொடுக்குறேனோ அதை சுற்றிலும் தான் என்னோட காப்பி ஆப்ஜெக்ட், அதாவது சோர்ஸ் ஆப்ஜெக்ட் வந்து எனக்கு காப்பி ஆகும். ஓகேவா? ஸோ நான் இப்போ சர்க்கிளோட சென்டரில் வந்து நான் வச்சு ஒரு கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி நமக்கு வந்து க்ரியேட் ஆகுதா, மல்டிபிள் டைம்ஸ் வந்து நமக்கு ஆப்ஜெக்ட் வந்து க்ரியேட் ஆகும். இந்த மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம இந்த மேலே இருக்க டேப்பில் ஐட்டம்ஸில் போய்ட்டு நமக்கு எவ்வளோ ஐட்டம்ஸ் வேணும், அதாவது எவ்வளோ ஆப்ஜெக்ட் நமக்கு வேணும், சோர்ஸ் ஆப்ஜெக்ட்லேருந்து காப்பி ஆப்ஜெக்ட் எவ்வளோ ஆப்ஜெக்ட் வேணுமோ அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டுவெண்ட்டி அப்படின்னு கொடுத்து என்டர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு டுவெண்ட்டி லைன்ஸ் வந்து அந்த சர்க்கிளை சுற்றி வரும். அதே மாதிரி நம்ம பிட்வீன் பிட்வீன் டிஸ்டன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபில் டிஸ்டன்ஸ் அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு, அதாவது முந்நூற்றி அறுபது டிகிரி. நான் போலார் போலார் அப்படின்னு சொல்லும் போது என்னென்ன சொன்னேன், இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபில்லில் வந்து த்ரீ சிக்ஸ்டின் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எத்தனை டிகிரி வேணும், எவ்வளோ டிகிரி வரைக்கும் அது வேணுமோ அவ்வளோ டிகிரியை மட்டும் நீங்கள் டைப் பண்ணால் போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நைன்ட்டி அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணால் நைன்ட்டியில் எனக்கு இந்த மாதிரி க்ரியேட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு இந்த மாதிரி டேரெக்ஷனில் எனக்கு வந்து இப்போ லெஃப்ட் சைடு மட்டும்தான் இருக்குது, எனக்கு இப்போ ரைட் சைடு வேணும் அப்படின்னா மேலே அந்த இடத்துல டேரெக்ஷன் ஒரு டேப் இருக்கா? ஸோ இதை நீங்கள் வந்து எனேபிள் பண்ண எனேபிள் இருக்கிறது வந்து டிசேபிள் பண்ணிங்கன்னா ஆப்போசிட்டில் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி வச்சு இது மாதிரி நீங்கள் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய ட்ரிக்ஸுன்னு இருக்குது, நிறையா நிறைய இடத்துல வந்து வித்தியாசத்தை தான் பயன்படும். அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி டூல் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஸோ நிறையா யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேலுக்கு நம்ம வீடியோ ரெகுலராக போட ட்ரை பண்ணுவோம். மறக்காமல் சேனலை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களே வந்து டிசைனிங் கோர்சஸ்லாம் வந்து கற்றுக்க சொல்லுங்கள். Okay, so this is Dayalan, thank you.